அர்மமோட சாடில இருந்து யூரியா தயாரிக்கிறதுக்கு ஒரு ஷார்ட் பண்ண போறேன் நல்ல प्रॉफिट வரும் என்ன சொல்றே உங்களுக்கு இவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு ஏன் உட்காருங்க இது டபுள் எக்ஸ் நான் வந்து லண்டன் போறாரு பேர் வந்து சந்தோஷ்

முதல்ல சார்னு கூப்பிட பழைய கேரிமே சரி சார் ஏன் சார் இப்படி கோவப்படுறீங்க பின்ன கோவப்படாம என்ன பண்றது ஒரு மிட் கிளாஸ் சேர்ந்த வந்தா உன் மாப்பிளை முடிவு பண்ணிட்டீங்க அந்த நிமிஷத்துல இருந்தே ஸ்டேட்டஸ்ல இருக்கிறது நீ கொஞ்சம் இறங்கிட்டு தெரிஞ்சுக்க ஐயோ மெல்ல பேசுங்க ஆயிரம் இருந்தா இருந்தாலும் மாப்பிளை காதல் உடனும் தப்பா நிஷானா யார் மாப்பிளை அப்ப உனக்கு மாப்பிளையா அவன் மாப்பிளையா பூஜா ஓகே அவனாவது லோக்கல் கவர்மெண்ட்ல மாச சம்பளம் வாங்குற எவனையாவது மாப்பிளையா முடிவு பண்ணு அவனுடைய கல்யாணம் பண்ணு ஆனா அந்த கல்யாணத்துக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியா கூட நான் வர மாட்டேன் என் ரோபோ கையில ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுத்து பிறகு வச்சுக்க போ அப்படியே லண்டன் பிளேட் எனக்கு ஒரு டிக்கெட் போட போனோம் மாப்பிளை என்னுடைய பிளான் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க நீங்க என்ன பிளான் காம் அதாவது நீங்க வந்து ஒரு என்ஆர்ஐ இன்னொரு மாப்பிளை என்ஆர்ஐ வந்தானா வீட்டுக்குள்ள ஈகோ கிளாஸ் வந்துரும்ல நீ ஏதோ சொல்ல விரும்பற நீ எல்லாத்தையும் லேட்டரா புரிஞ்சுக்கவே என்ன நான் கை நீட்டி பேசுற இல்லப்பா அதாவது நீ வந்து ஒரு என்ஆர்ஐ இருக்கும்போது வீட்டுக்கு வர அடுத்த மாப்பிளை ஒரு சாதாரண யூடி சேதன வையே உன்னுடைய ஸ்டேட்டஸ் அப்படியே மெயின்டெயின் பண்ணிரலாம்ல இத புரிஞ்சுக்க மாட்டேங்கறியா வாயா ஓகே இருந்தாலும் மேட்டர்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் சரி வா பேசலாம் மாட்டே

வீட்ல கஞ்சி இருக்கு அத சாப்பிடு பாணி ஐயோ பாமி நான் எவ்ளோ கஷ்டப்பட்டு இங்கிலீஷெல்லாம் கத்து பிரியாணி வாங்கி வச்சா சுபார் அனாவசியமா தகராறு பண்ணாத அந்த காக்கா பையன்கிட்ட நீ ஃபாரின் காரியில பண்ணி வைக்கிறேன்னு சொன்னேன் எல்லாம் அக்கா அக்காவாச்சே வாழ்க்கை நல்லா இருக்கட்டுன்னு சொல்லி லிங்க் பண்ணி விட்டா ரொம்ப தகராறு பண்றியே சொபார் நீ வாழ்நாள் முழுக்க பிரியாணி சாப்பிடணுமா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் போதுமா முடிவு பண்ணிக்க

அவரு கரம் ஓ sorry டைம் I இல்ல mean, just we என்ன இது floor எல்லாம் கீழே இருக்கு floor எல்லாம் கீழே இருக்கும் no no i don't like these stones முதல்ல இதெல்லாம் நோண்டி நோண்டி எடுத்துட்டு granite போட்டுடுங்க what a taste ஒரே ஹார்ட்டா இருக்கு முதல்ல வீடு ஃபுல்லா ரொம்ப

எந்த பேச வச்சியான்றது நீ சொல்றேன் வெக்கமா இல்ல உனக்கு ஒரு மாப்ளேட் எப்படி பேசறது தெரியல இப்ப நான் எப்படி குளிப்பேன் மாப்ளே இன்னைக்கு ஒரு நாளைக்கு அந்த ஸ்விமிங் பூல்ல குளிச்சு அட்ஜஸ்ட் பண்ணிங்க ஆமாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குளிக்கலாங்க சே எது ஸ்விமிங் பூல் அதுவா சாக்கடை கொண்டாந்து ரொப்பி வச்சிருக்கான் வாத்துக்கு பிரான்ச் ஓபன் பண்ணியிருக்கான் இன்னைக்கு காலையில போய் பாக்குறேன் ரெண்டு தவள அதோட பாபுலேஷன் கூட்டிட்டு இருக்காங்க வெச்சி அப்படியா ஐயோ அத நான் பார்க்காம விட்டனே இதுல எல்லாம் நல்ல இன்ட்ரஸ்ட் காட்டு ஆனா மாப்ளே குடிக்கிற தண்ணிக்கு என்ன பண்ணுவான்னு யோசிக்காத இல்ல மாப்ளே அப்பளோ வாட்டர் போன் பண்ணா 4 ஹவர்ஸ் ஆகுங்கறானே 4 ஹவர்ஸ்

யோ நீ மாதிரி நல்லா பக்கம் ஐயா! சொந்த வீட்ல உங்களுக்கு லைன் போடுங்க போ தூங்கிடுங்க நகரியா தண்ணி காலியாச்சே பாயா தண்ணி இல்லையா ரைட்